டாக்டர் சொல்றதெல்லாம் என்ன, எது எதெல்லாம் நம்ம ஒரு காலத்தில் மொத்தமாக ஒட்டு மொத்தமாக விட்டு காய்கறி எல்லாம் சாப்பிட சொல்லிடுவாங்க. எதெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்றோமோ அதெல்லாம் நிராகரிக்க சொல்லிடுவார் டாக்டர். இல்லை சாப்பிட்டீங்கன்னா அதுக்கு மேலே போயிடுவேன் நீ, அவ்வளோதான். சாமி கிட்ட ஜெபம் பண்ண வரமாட்டேன், சர்ச்சுக்கு போக முடியாது, ஊழியம் பண்ண முடியாது, சாமிக்கிட்டே போயிடுவேன் நீ. டாக்டர் அறிவுரை. ஒரு லைஃப் த்ரெட்டு கொடுத்தா தானாக ஆட்டோமேட்டிக் கேட்கும். அப்படியும் கேட்காத திருடி தின்றதெல்லாம் இருக்குது, அது வேறு விஷயம். எவ்வளோ வயசானாலும் சொல்கிறேன், இந்த நாருசி வந்து சிறுபிள்ளைத்தனம், குழந்தை மாதிரிலாம் இல்லை. இதில் சில்லறத்தனமான வேலை, அது பலருக்கு பெரிய சிக்கலை உண்டாக்கிடும். சில அப்படி தான் சுகர் பேஷண்ட்டெல்லாம் வாயை கட்டாமல் எதனாலும் சாப்பிட்டுட்டு டக்குன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போய் அட்மிட் ஆகிடுவாங்க. குடும்பமே வம்சமே படையெடுக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அப்புறம் எதுவும் இது ஒரு பெரிய போராட்டம். ஒரு வாட்டி தான் போவாங்க எல்லாம் பயந்துக்கின்னு. அப்புறம் அப்புறம் இதே வேலையாச்சு, மற்றவங்களுக்கெல்லாம் வேலை இல்லையா அப்படின்னு நொந்துக்கிற அளவுக்கு ஆகிடும் அது. அப்போ படுத்துக்கினே கட்டில் படுத்துக்கின்னு சாப்பம் வர விடுவாங்க, நாளைக்கு உனக்கு இந்த மாதிரி வந்துன்னா தெரியும். தகப்பனோட நோய் பிள்ளைகளுக்கு வருகிறது. மருத்துவ உலகம் சொல்லுகிறது பாரம்பரிய நோய். நான் சொல்கிறேன் பரம்பரை சாபம். சரி, கர்த்தர் தான் சிலுவிலே ரத்தத்தை சிந்தினார், அந்த ரத்தத்துக்கு ஏற்ற வாழ்க்கையை வாழ்கிறோம். தகப்பன் என்ன செஞ்சோன்னா அதே ப்ராக்டிஸ் தான் பையன்கிட்ட இருக்குது. தாய் எப்படியோ அப்படியே தான் மகள்கிட்ட இருக்குது. சுபாவத்துலேயும் மாறல, சாயல்லையும் மாறல. சாயல் எப்படி மாறும்? சுபாவம் மாறுறப்போ ரத்தமெல்லாம் இயேசு ரத்தமாக மாறும். இது விசுவாசம். அப்புறம் வாயின் வார்த்தைகள், கேரக்டர், நேச்சர், பிஹேவியர் எல்லாமே மாறும். ஹேபிட்ஸ் மாறும். நல்லா நகை அடிச்சிட்டு இருந்தேன் நான், இப்போ நெயில் கட்டர் வச்சு வெட்டிக்கிறேன். சத்தியம் சாட்சி சொல்கிறேன். மற்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். பாவம் வேறு, புது வாழ்க்கை வேறு. இதை நகை அடிக்கிறதே ஒரு பலவீனம்னே தெரியாது. அது ஆண்டவர் குள்ளே வந்தோடனே இதெல்லாம் போச்சு. பழக்க வழக்கங்கள் சொல்கிறேன். ரொம்ப பேசுகிறவங்க கம்மியாக பேசுவாங்க, கம்மியாக பேசுகிறவங்க இன்னும் அடங்கிடுவாங்க. பயம், தேவ பயம். பெரியவங்களை பார்த்தா ஒரு மாதிரி பேசுகிறவங்களாம் இப்போது ரொம்ப அடங்கி பேசுவாங்க. ஊனமுற்றவர்கள், மாற்றுத்திறனாளியை பார்த்து எல்லாம் பரிகாசம் பண்ணவங்களாம் இப்போ பயப்படுவாங்க. நமக்கு அந்த வியாதி வந்துடும், அந்த ஊனம் வந்துடும்னு இல்லை, நம்ம அதை செய்யக்கூடாது. வேதம் அப்படி சொல்லுகிறது, நம்ம அதை செய்யக்கூடாது. புது இருதயம். இதில் ஆற்றில் ஓல் இருக்குது, வாழ்வில் அடைப்பு இருக்குது, எல்லாம் அடித்து உடச்சிட்டு வந்துடும். இந்த சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். Change your nature. ஞானஸ்நானம் எடுக்கணும் நோய் குணமாகும்னு நினைக்கிறீங்கன்னா அது ஏற்றுக்கொள்ளக்கூடாத ஒரு கருத்து. ஞானஸ்நானம் எடுக்கிறதுக்கு ஏற்றபடி வாழ்ந்தீங்கன்னா நோய் குணமாகும். சத்தியத்துக்கு ஏற்றபடி நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். வேறு எங்கேயும் நம்ம போய் தேட வேண்டியதில்லை பரிகாரம்.
அந்த சத்திய வார்த்தைக்கு கீழ்ப்படியத்துக்கு ஞானஸ்நானம் எடுத்தாச்சு, பரிசுத்தாவி பெற்றாச்சு, அபிஷேகம் பெற்றாச்சு. சிலர் நோய்கள் குணமாகல. ஏன்? திருவிருந்து சரியாக எடுக்கலை. இன்னும் வெட்டுறேன், குத்துறேன், நான் அவனை இதை பண்ணுறேன், நான் நீதிமன்றத்தில் வழக்கில் சந்திக்கிறேன், நான் சொத்துல கேஸ் போடுறேன், கேஸ் போடுறேன், ஜூஸ் போடுறேன்னா கேஸ் போடுறேன், ஜூஸ் போடுறேன்னு எதனா ஒன்று பண்ணிவிட்டு வழக்குக்கு விலகு வேக்கி நியாயத்தை கேட்டு வாங்க தப்பு இல்லை. வாலண்டியராக போய் தோத்தாங்குடிங்க எவ்வளோ இருக்குது தெரியுமா? நெஞ்சை நிமித்திட்டு போய் நோட்டீஸ் விட்டு 10 காசுக்கு பிரயோஜனம் இல்லாத விஷயத்துக்கு தோத்துட்டு வேற வந்திருக்கான். இவங்களே கேஸ் போட்டு இவங்களே தோத்துட்டு எவ்வளோ அசிங்கம் அதெல்லாம். இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. நம்ம எதையோ பெரிய பலசாலியாக நினச்சிட்டு பராக்கிரமசாலியாக போனீங்கன்னா மிகப்பெரிய யானை, அதுக்கு உயிருக்கு த்ரெட் என்ன தெரியுமா? எறும்பு. மிகப்பெரிய எறும்பு, அதுக்கு எதிரி யார்? துரும்பு. துரு எறும்பு அழிச்சிடும். யானை அழிக்கிறதுக்கு எறும்பு போதும். நீங்கள் எது பெரிய பராக்கிரமமாக நினைக்கிறீங்களோ அது ஒரு சின்ன விஷயத்தில் உங்கள் பசங்களை உங்களை வெக்கத்துக்குள்ளே நடத்திடுவாங்க. பார்த்துக்கொள்ளுங்க, எதையும் அளவுக்கு மிஞ்சி எடுத்துன்னு போயிடாதீங்க. பிளானிங் எல்லாம் நல்லா தான் இருக்கும். நீங்கள் இந்த அங்கேயே போய் அதை பண்ணுறேன், அதை போடுறேன், இதை போடுறேன். சில விஸ்வாசின்ற ஒரு அடையாளமே இல்லாமல் வாழும். நாமம் தரிக்கப்பட்டிருக்கோம், டாலர் தொங்கும், பேரில் கிறிஸ்டின் பேர் இருக்கும். சுபாவ கலைகளில் கூட கிறிஸ்துவத்துக்குரியது இருக்கும், 70% இருக்கும். கிரியையில் பார்த்தீங்கன்னா 120% பொல்லாதப்பான செயதை தான் செய்வாங்க. வேதம் என்ன சொல்லுகிறது? என் வார்த்தை கேட்டு அதன்படி கீழ்ப்படிக்கிறவனோ அவனை அவன் தான் என்னிலே அன்பாக இருக்கிறான். என் வார்த்தையை கோட்டை விட்டாச்சு. ஆலயத்துக்கு வரணுன்றது தெரியும், ஆலயத்துக்கு வந்தால் எப்படி இருக்கணும்னு தெரியும். நான் சொல்றது இது எல்லாமே எளிதில் செய்யக்கூடிய காரியங்கள் ஆகிவிட்டது. ரட்சிக்கப்பட்ட பிறகு இது கடமை. உங்களுடைய உள்ளான மனதிலே அந்த அந்த பலவீனத்தை நீங்கள் மேற்கொண்டிருக்கிறீங்களா? பெண்ணை கேட்டால் எங்கள் அம்மா எங்கள் வீட்டில் எனக்கு சரியான சீர் செய்யலைன்னு மகள் சொல்லும். அம்மாவை கேட்டால் அது எனக்கு காதல் பண்ணி கல்யாணம் பண்ணி போயிட்டா அவளுக்கு என்ன செய்யுதுன்னு அம்மா சொல்லும். புருஷன் என்ன சொல்லுவான்? இந்த பெண்ணை கல்யாணம் பண்ணி நான் தண்டக்குடி ஆனன்னு புருஷன் சொல்லுவான். இதெல்லாம் நடக்கிறது தானே இது எல்லா குடும்பங்கள்லையும். வேறு எங்கேயா கல்யாணம் பண்ணியிருந்தாலும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு எங்கள் அம்மா சொல்கிறாங்கன்னாவது சொல்லுவான். அது உண்மையாகவும் இருக்கும். இது எல்லாமே பலவீனம். இது எல்லாமே பலவீனம். ஒரே ஒரு பலன் என்னன்னா பரிசுத்தமாக வாழணும். இந்த பரிசுத்தமாக வாழணுன்ற எண்ணத்தில் இதெல்லாம் பரிசுத்த குலைச்சல உண்டாக்கும்னு சொல்ல வரேன் நான். மனைவி வீட்டில் என்ன கொடுத்தாங்க, என்ன புருஷன் வீட்டில் எவ்வளோ தேரும், சொத்துக்கள் சொல்கிறேன். இதெல்லாம் பலவீனம். பலவீனம் ஐயா, இதெல்லாம் பலவீனம்னு தெரியாமல் இதில் பயணப்பட்டு கொண்டிருப்பாங்க.
இதெல்லாம் கண்காணிப்பில் இருக்கிறது தவறு இல்லை, இது கண்ணோக்கமாக இருக்கிறதும் தவறு இல்லை. ஆனால் மொத்த கான்சன்ட்ரேஷன் இதை வச்சு ஆன திருமணத்தை உடச்சிக்கிறாங்கல்ல. இது கல்யாணமே தண்டகர்மம். இந்த கல்யாணத்துக்கு தகுதி இல்லாத ஒரு பெண் இது. என்னப்பா ஊனமா? இல்லை, அவ வீட்டிலேருந்து வர வேண்டிய வர வரல, சொன்னதை அவங்க செய்யலை, ஃப்ராடு குடும்பம் அது. இந்த வார்த்தைகளெல்லாம் வரும். செய்யலையா, கற்றுக்கினியா பாடம், போதும். செய்யணும்னு அவசியம் இல்லை, அப்படி எடுத்துக்கணும். செஞ்சால் நல்லாயிருக்கும். கையின் பிரயாசத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீங்கள் அந்த ட்ராக்லேருந்து வந்தீங்கன்னா கையின் பிரயாசம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். லட்சங்கள் கோடி, அவன் லட்சம் கொடுத்துருப்பானா உங்களுக்கு கோடிகளை கர்த்தர் தருவார். உங்களுக்கு கோடி கொடுத்துருப்பானா பல கோடிகளுக்கு அதிபதியாக கர்த்தர் மாற செய்வார். ஆனால் கிடைச்ச வாழ்க்கையை விட்டுறாதீங்க. அதை டேமேஜ் பண்ணிங்க, வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாயிடும். ரெண்டாம் கல்யாணம் எல்லாருக்கும் செட் ஆகாது. இதோட ஒரு குடும்பம் குடும்பம் கோயிலுக்கு போய் அங்கே ரெண்டு குடும்பம் ஆடிச்சுன்னா, இதோட மோசமான ஒரு குடும்பம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? முதல்ல தேவையில்லை. யாரும் உங்களை வஞ்சிக்க முடியாது, கர்த்தர் விட மாட்டார் அப்படின்னு நினைங்க. நம்மளே போய் வஞ்சிக்கப்பட்டாதான். இந்த மாதிரி எண்ணங்களுக்கெல்லாம் இடம் கொடுத்தா நீங்கள் வஞ்சிக்கப்பட்டுருவீங்க. இது இங்கெல்லாம் குணப்படணும்னு சொல்ல வரேன் நான். ஒரு நல்ல பெண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணணும், கர்த்தருக்கு பயந்த பெண்ணா. ஒரு வாலிபன்ட்ட கேட்டேன், இந்த மாதிரி எல்லாம் பொண்ணு பார்க்கலாமான்னு. யாராக இருந்தாலும் பாருங்கள், எனக்கு கர்த்தருக்கு பயந்த ஒரு பெண் இருந்தால் போதும், என்ன என் பாக்கியம். புது விசுவாசியோ பழைய விசுவாசியோ இல்லை, பாருங்கள் என்ன மாதிரி வார்த்தை பாருங்கள், வரவேற்கிற இந்த மாதிரி வார்த்தைகள் சொல்கிறேன், வேறு எதை பற்றி பேசல. இதெல்லாம் பார்த்தாலே தெரியும். இந்த கொள்கை இந்த மாதிரி ஒரு அடிப்படை கோட்பாட்டில் இருக்கிறப்போ அவங்களுடைய வளர்ச்சி பெருசாக இருக்கும். அதுக்கேற்ற அஸ்திவாரக்கல்ல போட்டாச்சு இல்லையா? இல்லை, எதுக்கு இதை நான் சொல்கிறேன்னா, நிறைய பலவீனங்கள் நம்மளுக்குள்ளே இருக்கும். நம்ம நினைத்து கொண்டிருப்போம் நம்ம பலசாலின்னு. அந்த தேவைகளை நம்ம ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு நம்ம ஜெபம் பண்ணுறோன்னு சொல்லுவோம். அதெல்லாம் இன்றைக்கி நிறுத்திட்டு தேவைகளுக்கு ஜெபிக்க வேணாம்னு சொல்ல, ஆனால் நம்ம பலவீனம் என்னன்னு பார்த்துட்டு, இந்த பலவீனத்தை கொண்டு வருகிறது எந்த ஆவின்னு பார்த்துட்டு, இதுக்குரிய சூழ்நிலைகள் சந்தர்ப்பங்கள் மனுஷர்கள் யாருன்னு பார்த்துட்டு இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறப்போ நீங்கள் பரிசுத்த ஜாதியாக மாறுவீங்க. எல்லாம் போக்கும் வருத்தமாக இருக்கலாம். பரிசுத்த ஆலயத்துக்கு போக்குவரத்துமாக இருந்த துன்மார்க்கன் மறிக்க கண்டேன் பிரசங்கில வாசிக்கிறது போல் நம்ம வாழ்க்கை மாறிடும். மறிச்சிருவீங்கன்னா நீங்கள் செத்துருவீங்கன்றது இல்லை, நீங்கள் நீதிக்கு என்னாலும் பிழைக்க முடியாது. ஒரு பலவீனம் இருந்து கொண்டே இருக்கும். உங்கள் மனதே நீங்கள் முதல்ல கண்ட்ரோலில் எடுத்துன்னு வர முடியாது. அப்புறம் உங்கள் சரீரத்தை உங்களால் கண்ட்ரோல் எடுத்த முடியாது. உங்கள் மனம் சொல்கிறது தான் நீங்கள் இன்றைக்கி வந்து நாக்கு கேட்கும். மனம் சொல்ல இந்த பதார்த்தம் வேணும் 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 வேணும், அதுக்கு பயணப்பட்டு போய் அதை சிரமப்பட்டு வருத்தப்பட்டு பாரப்பட்டு அது தட்டில் வரணும். தட்டில் வருதோ நெட்டில் வருதோ.
பார்த்துக்கொள்ளுங்க. எது மனம் விரும்புதோ இன்றைக்கி வேணாம், அது நான் சொல்லுதை நீ கேள், இன்றைக்கி இதை தான் நான் சாப்பிட போகிறேன். மனம் விரும்புகிறது இல்லை, நான் மனதுக்கு கட்டளை எடுக்கிறேன். அவன் வந்துட்டான், அவன் எதிரி இல்லை, அவன் தேவ சாயலில் உருவாக்கப்பட்ட மனுஷன், அவனை நான் பகைப்பதில்லை. அவன் வரட்டும் கேட்குறேன், மனம் சொல்லும், இல்லை கேட்காத, நீங்கள் சொல்லணும். நான் ஒன்றும் பேச போகிறதில்லை. இப்படியே இருந்தால் அவன் தலை மேலே ஏறி உட்காந்துக்குவான். அதெல்லாம் யாரையும் உட்கார முடியாது. நம்ம தலை அப்படியே இருக்குது, உட்கார மாதிரி வழுக்கி விழுந்துருவான். எதை நம்ம மன ரீதியாக நகைச்சுவை எடுத்துன்னு போகிறதோ அது எடுத்துன்னு போனால் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும் அட்மாஸ்பியர். இல்லை அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னாக்கா காலம் ஃபுல்லாக நம்ம வாழ்க்கை எப்படி தான் இருக்கும். தேவைகள் நிறந்த மனுஷன் நான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆகிடும். ஆமாம், காலம் ஃபுல்லாக தேவை இருக்கும். தேவைக்கு சேவையா சேவைக்கு தேவையான்ற மாதிரி ஆகிடும். சேவிக்கிறதே இந்த தேவைக்காக தானான்ற மாதிரி ஆகிடும். குடும்பம் விலகிற மாதிரி தான்.